எந்த டைமுக்கு ஓப்பன் ஆகுது, என்னென்ன ஃபங்க்ஷன் அப்போ என்னென்ன டைமுக்கு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா புது பழனிங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா சங்ககிரி போகிற ரூட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது பழனிங்க. இது எங்கே இருக்குன்னு கொங்கனாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரி போகிற ரோட்டில் புது பழனிலேயே பார்த்தீங்கன்னா கட் அவுட் வச்சுருப்பாங்க முருகன் கோயில். அப்படியே உள்ளே போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த மலையை நம்ம இப்போ ஏற போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். இங்கே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் கோயில் இருக்குது. இங்கே அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அப்படியே ஸ்டெப் வழியாக மேலே ஏற போகிறோம். பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இங்கே தரிசனம் பண்ணியாச்சு அடிவாரத்தில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் வழியாக அப்படியே ஏற போகிறோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம். இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாரி கோயில் இருக்குது புது பழனின்னு சொல்லி, அதனால் நம்ம சரி போலாண்டான்னு சொன்னதும் இந்த மாதிரி புது பழனி கோயில் இருக்குன்னு சொன்னதும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பில் அப்படியே ஏறிட்டு இருக்கோம். ஸ்டெப்பு வழியாக வந்தாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்குது. அப்படியே வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ஸ்ரீ கடன் தீர்க்கும் கணபதியை போற்றி. இங்கே அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இங்கே தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முருகன் கோயில் தான் தரிசனம் பண்ண வேண்டியதுதான்.
ஸ்ரீ காசி அருணாச்சல சிலம் போற்றி. இப்படியே வந்தீங்கன்னா இங்கே கொடிகாமம் இங்கே சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சாமி கும்பிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சாமியோட நட பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்குது. ஏதோ ஃபங்க்ஷன் டைம் வந்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அப்போ போய் உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் வெளியே மட்டும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமியை போற்றி. ஓம் முருகா. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமியை போட்டுன்னு சொல்லி எந்த டைமுக்கு ஓப்பன் ஆகுது, என்னென்ன ஃபங்க்ஷன் அப்போ என்னென்ன டைமுக்கு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த டைமு என்னென்ன ஃபங்க்ஷன் டைம் என்னென்ன டைம் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படியே தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கேருந்து வியூ பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரம் சைடு. இந்த சைடு தான் நம்ம வந்தோம். நம்ம பார்த்திங்கன்னா எடப்பாடியிலேருந்து வந்தோம். இந்த சைடு போனால் சங்ககிரி, இந்த சைடு போனால் எடப்பாடி. ஆனால் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா மேலே அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ பால தண்டாயுதபாணி. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தேவையான பூஜை ஏதாவது வாங்கணும்னா அங்கே கடை இருக்குது. அந்த இடத்துல கடை, அங்கே கடை இருக்குது. நீங்கள் ஏதாவது கற்பூரம் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் அங்கே வாங்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே தரிசனம் பண்ணுங்கள். ஆனால் கோயில் நல்லா நீட்டாக இருக்குங்க. அங்கே மண்டபம் கோயிலில் ஒரு கோபுரங்க.
மயிலோட இது பாருங்கள், வேற லெவல் இருக்குது சிலை. அதோட சிற்பமே பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே அதுதாங்க ரோடு, அதாவது கோயிலுக்கு வர ரோடு. அந்த பாதையில் வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பைக்கை நிறுத்திட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடையில் அங்கே பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. அங்கே ஏதாவது வாங்கிட்டு அப்படியே உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலே நல்ல ஒரு அமைதியான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஓம் ஸ்ரீ காமதேனு போற்றி. இங்கேயும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து பார்க்குறதுக்கே வியூ பயங்கரமாக இருக்குங்க.
நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ.